என் கனிவு நிறை நாட்டுமக்களே, தூய்மையான பாரதம் பற்றிய பேச்சு எழும்போது மனதின் குரல் நேயர்கள் எப்படி பின்தங்கிப் போவார்கள்? நீங்கள் அனைவரும் அவரவர் நிலையில் இந்த இயக்கத்திற்கு பலம் சேர்த்து வருவீர்கள் என்பதில் எனக்கு சற்றும் ஐயமில்லை. ஆனால் இன்று உங்களிடத்தில் ஒரு எடுத்துக்காட்டு குறித்து பேச விரும்புகிறேன். இங்கே தூய்மைக்கான உறுதிப்பாடு மலையை ஒத்த சவால்களையும் தவிடுபொடியாக்கி இருக்கிறது. நீங்களே சிந்தித்துப் பாருங்கள். ஒரு நபர் பனிமூடிய மலைகளின் மீது ஏறிக்கொண்டிருக்கிறார். அங்கே மூச்சு விடுவதே கடினமான பணியாக இருக்கிறது. ஒவ்வொரு அடியிலும் ஆபத்து நிறைந்திருக்கிறது. இவற்றையெல்லாம் தாண்டியும் கூட அந்த நபர் தூய்மைப் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். நமது இந்தோ திபெத்திய எல்லையோர பாதுகாப்பு படையினரின் குழு உறுப்பினர்கள் இப்படிப்பட்ட நடவடிக்கைகளில் தான் ஈடுபட்டார்கள். இந்த குழு மகாலு போன்ற மலையில் உலகின் மிகவும் கடினமான சிகரத்தின் மீது ஏறச் சென்றார்கள். ஆனால் நண்பர்களே, அங்கே அவர்கள் மலையேற மட்டும் செல்லவில்லை. தங்கள் இலக்கோடு கூட அவர்கள் ஒரு இயக்கத்தையும் இணைத்துக் கொண்டார்கள். அதுதான் தூய்மை. சிகரத்தின் அருகே இருந்த குப்பையை அகற்றும் சவாலை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். நீங்களே கற்பனை செய்து பாருங்கள், நூற்றி ஐம்பது கிலோவுக்கும் அதிகமான மக்கா குப்பையை இந்த குழுவின் உறுப்பினர்கள் தங்களோடு கீழே எடுத்துக் கொண்டு வந்தார்கள். இத்தனை உயரங்களில் தூய்மை செய்வதில் ஈடுபடுவது எளிய பணி அல்ல. ஆனால் எங்கே உறுதிப்பாடு இருக்கிறதோ அங்கே பாதை தாமாகவே துலக்கப்படும் என்பதையே இது காட்டுகிறது. நண்பர்களே, இதோடு தொடர்புடைய மேலும் ஒரு முக்கியமான விஷயம் காகித குப்பை மற்றும் மறுசுழற்சி. நமது இல்லங்களிலும் அலுவலகங்களிலும் ஒவ்வொரு நாளும் அதிக அளவில் காகித கழிவுகள் ஏற்படுகின்றன. நாம் இவற்றை சாதாரணமானவையாக கருத நேரலாம். ஆனால் தேசத்திலே குப்பை கிடங்கு கழிவுகளில் நான்கில் ஒரு பங்கு காகித கழிவாக இருக்கிறது. ஒவ்வொரு நபரும் இந்த திசையில் கண்டிப்பாக சிந்திக்க வேண்டும் என்பது இன்றைய அவசியமாக இருக்கிறது. பாரதத்தின் பல ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இந்த துறையில் அருமையாக பணியாற்றி வருகின்றார்கள் என்பதை அறிந்து எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. விசாகப்பட்டினம், குருகிராமம் போன்ற பல நகரங்களில் பல ஸ்டார்ட் அப்புகள் காகித மறுசுழற்சி செய்வதில் நூதனமான வழிமுறைகளை கையாண்டு வருகின்றார்கள். சிலர் மறுசுழற்சி காகிதத்தால் பேக்கேஜ் செய்யப்படும் பலகைகளை தயாரிக்கின்றார்கள். சிலர் டிஜிட்டல் வழிமுறையில் செய்தித்தாள் மறுசுழற்சியை எளிமையாக்கி வருகின்றார்கள். ஜாலானா போன்ற நகரங்களில் சில ஸ்டார்ட் அப்புகள் நூறு சதவிகிதம் மறுசுழற்சி செய்யப்பட்ட பொருட்கள் மூலம் பேக்கேஜிங் சுருள் மற்றும் காகித குழாய்களை தயாரித்து வருகின்றார்கள். இந்த விஷயம் உங்களுக்கு கருத்தூக்கத்தை அளிக்கலாம். ஒரு டன் காகிதத்தை மறுசுழற்சி செய்வதன் காரணமாக பதினேழு மரங்கள் வெட்டப்படுவதை நாம் தடுக்கலாம். ஆயிரக்கணக்கான லிட்டர் தண்ணீர் சேமிக்கப்படும். சற்றே சிந்தனை செய்யுங்கள் நண்பர்களே.
மலையேறுபவர்கள் இத்தனை கடினமான சூழலிலும் கூட குப்பைகளை திரும்பக் கொண்டு வர முடியும் போது, நாமும் கூட நமது இல்லங்களிலோ அலுவலகங்களிலோ காகிதத்தை தனியாக்கி மறுசுழற்சி செய்யப்பட நமது பங்களிப்பை அளிக்க வேண்டும். தேசத்தின் அனைத்து குடிமக்களும் தேசத்தை எப்படி சிறப்பாக ஆக்கலாம் என்று சிந்திக்கும் போது நாம் இணைந்து ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும்.